வாலிபனே, உன் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதபடி பெற்றோரை துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறாயா? அந்த பாவத்தை விட்டு நீ மனம் திரும்ப வேண்டும். அப்பொழுதுதான் நீ ஆசீர்வதிக்கப்பட முடியும். பெற்றோரே, உங்களுடைய பிள்ளைகளை நேசிக்காதபடி அவர்களை நீங்கள் கோபப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய பாவத்தை விட்டு நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளுக்கு நேரம் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை காண முடியும். மனைவிமார்களே, உங்களுடைய புருஷனுக்கு கீழ்ப்படியாதபடி எரிச்சலை கோபத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறீர்களா? அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி புருஷனுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். புருஷன்மார்களே, குடித்து விட்டு வந்து மனைவி அடித்து வேதனைப்படுத்தி குடும்பத்தை கவனிக்காதபடி துன்மார்க்கனாய் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு எப்படி நீங்கள் ஆசீர்வாதமாய் இருக்க முடியும்? இன்றைக்கு சரீரத்தில் வியாதி வேதனை. ஆகவே இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்பி உங்களுடைய மனைவியை பிள்ளைகளை நேசிக்கும்படி உங்களை ஒப்பு கொடுக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் மன்னித்து உங்களுக்கு அற்புத சுகம் தருவார்.